ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் Vijayalakshmi அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
உலகளாவிய பிரச்சனையாக இந்த மனநலம்ங்கிறது பார்க்கப்படுது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ நமக்கு என்னென்னா, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் body will do the all the movement, but அது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஸோ மனம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால், மனம் ஒழுங்கான நிலையில் இருக்கக்குள்ள மட்டும்தான் நம்மளால் எந்த செயலையுமே செய்ய முடியும். இதுதான் ஆல்பர்ட் எல்லிஸுங்கிறவர் வந்து ஒரு ஏபிசின்னு சொல்கிறாரு. என்னென்னா அஃபெக்டிவ், பிஹேவியர், காக்னேட்டிவ், இது மூணு தான் ஒருத்தனை செயல்படுத்த காரணமாக இருக்குது அப்படிங்கிறார். அதாவது என்னென்னா, அஃபெக்டிவ் பிஹேவியர்னா என் மனசில் ஐயோ நான் இதை பண்ணணுமா, இதை பண்ணுனா அவங்க என்ன சொல்லுவாங்க, இதோட எமோஷனோட கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம். அந்த எமோஷனோட கனெக்ட் பண்ணி நான் ஒரு செயலை செய்கிறேன். ஒரு பிஹேவியருங்கிறது ஒரு ஆக்ஷன், நான் ஒரு பிஹேவியரை செய்கிறேன். அப்படி செய்யக்குள்ள எனக்கு என்ன ரெஸ்பான்ஸ் வருதோ அதை காக்னேட்டிவாக நான் மனசுக்குள்ளே போய் மனநிலையில் வந்து, காக்னேஷனுங்கிறது மென்டல் மேப், நான் மனசுக்குள்ளே போய் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ நான் இங்கேருந்து காரை எடுத்துக்கிட்டு நான் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். காரை எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது வந்து என்னோட செயல், பிஹேவியர். பட் அஃபெக்டிவ்ங்கிறது காரை எடுத்துகிட்டு போனால் என்னை பற்றி என்ன சொல்லுவாங்க, இவங்க எப்படி பேசுவாங்க, இதை என்ன செய்வாங்க, இது அஃபெக்டிவ். நான் காரை எடுத்துகிட்டு போனேன், நீ போனதுனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த ஆக்சிடென்ட் ஆனதே நீ காரை ஒழுங்காக ஓட்டலை தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, என்னோட காக்னேட்டிவ் தாட் ப்ராசஸில் I am not eligible to drive my vehicle. அப்போ என்ன ஆகிடுதுன்னா, திருப்பி என் மனசுக்குள்ளே போய் நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேன், நான் இதுக்கு லாய்க்கு இல்லை. அப்போ நெக்ஸ்ட் டைம் நான் கார் எடுக்கக்குள்ளே என்னை மீறி என்னோட அஃபெக்டிவ் தாட் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. ஐயோ என்னால் கார் எடுக்க முடியுமா, எடுத்தேன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுமோ. ஸோ இந்த ஏபிசிங்கிறது ஆல்பர்ட் எல்லிஸ் சொல்கிறாரு. ஸோ என்னென்னா, எந்த ஒரு செயலுக்கும் மனசுக்குள்ளே ஒரு பெரிய ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. இது ரைட்டா, இது தப்பா, இது எப்படி பண்ணணும். ஸோ இந்த ஓவர் திங்கிங்கும் இந்த தாட் ப்ராசஸும் என்ன பண்ணுதுன்னா, ரெகுலரைஸ் பண்ணுற வேலையை வந்து யோகா வந்து ரொம்ப அழகாக பார்க்குது. ஸோ அப்படி ரெகுலரைஸ் பண்ணக்குள்ள இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, brain chemistry, serotonin or GABA, dopamine, இது எல்லாமே இந்த மனசுக்கு தேவையான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ். இது எல்லாத்தையுமே யோகா வந்து கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ண ஆரம்பிக்குது. ஏன்னா மனசுக்குரிய வேலைகளையும் யோகா பார்க்க ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ரொம்ப ஃபீல் குட்டாக நம்ம இருக்கிறோம், ஓரளவு நம்மளால் பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்குது. யோகா வந்து டைரெக்டாக it's not only talking about that body, it's talking about that mind. So ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பண்ணக்குள்ள நமக்கு வந்து இந்த பேசிக்காக அதோட கார்டிசோல் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணுது, ரிலாக்ஸேஷன் எக்ஸசைஸ் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கக்குள்ள நான் ஓரளவு பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். பேசிக்காக காக்னேட்டிவ் ஃபங்க்ஷனை கூட இது இன்க்ரீஸ் பண்ணுது. எப்படின்னா, நான் என்னோட கான்சன்ட்ரேஷன், அட்டென்ஷன்ஸ், இதுக்கெல்லாம் ஒரு பயிற்சி முறை இருக்குது யோகாவில். ஸோ இந்த பர்டிகுலர் பயிற்சி முறையை பண்ண பண்ண எனக்கு என்னென்னா என்னோட அட்டென்ஷன் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ என்னோட காக்னேட்டிவ் ஃபங்க்ஷன் அதிகமாகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கக்கூடிய சிம்பத்தட்டிக் அண்ட் பேராசிம்பத்தட்டிக் ரெகுலேட் ஆக ஆரம்பிக்குது. அப்போ ஃபீல் குட் ஹார்மோனும் எபினெப்ரினும் உங்களுக்கு மூடு ஹார்மோன் கூட பேலன்ஸ் ஆகுது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய பயாலாஜிக்கல் சேஞ்சஸை கொஞ்சம் எஃபெக்டிவாக பண்ணுறதுக்கு இந்த யோகா ஹெல்ப் பண்ணுது. மென்டல் ஹெல்த்துக்கு ஆசனா எது பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக எதை பண்ணினாலுமே ஆசனம், பிராணாயாமம், தியானம், யோக நித்ரா, ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைஸ், இந்த 5 மேஜர் டாபிக் இருக்குது. இந்த 5 டாப்பிக்கையும் ரெகுலராக நம்ம பண்ண ஆரம்பிக்கக்குள்ளேயே அந்த சஸ்டைனபிலிட்டி என்ன ஆகும்னா, இருட்டுக்கு வெளிச்சந்தான் வழியோ அது மாதிரி இது ரெகுலராக பண்ண பண்ண மென்டல் ஹெல்த்துங்கிறது மென்டல் இல்னஸ்லேருந்து ஓவர் கம் ஆகி வந்துடும். இதில் என்னென்னா பிராணாயாமம், ஆசனம், தியானம், யோக நித்திரம் அண்ட் ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைஸ். ஸோ இந்த 5 விஷயங்களை நம்ம ரெகுலராக பண்ணக்குள்ள, சஸ்டெயினாக பண்ணக்குள்ள, நான் ரெகுலராக பண்ண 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 என்ன ஆகிடும்னா என் மனது கொஞ்சம் கொஞ்சமாக பலம் கிடச்சிடும். மைண்டு ஸ்ட்ராங்காக ஆக ஆக இந்த மென்டல் இல்னஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த யோக முறை.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.